All India Radio. உ.வே.சாவின் சுவடி சேகரிப்பு அனுபவங்கள். உ.வே. சாமிநாதையர் பிறந்தநாள் உரை வழங்குகிறார் முனைவர் ப. சரவணன் அவர்கள்.
தமிழ்நாட்டின் தனிப்பெரும் கருவூலமாகவும் தமிழ் பண்பாட்டின் ஆகச்சிறந்த அடையாளங்களாகவும் இருப்பவை எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு என்னும் சங்க இலக்கியங்கள். இந்த நூல்களெல்லாம் நமக்கு மந்திரத்தில் மாங்காய் காய்த்தது போல கைக்கு வந்துவிட்டனவை அல்ல. பதிப்பாசிரியர்கள் பலரும் அரிதின் முயன்று ஓலைச்சுவடிகளை தேடி தொகுத்து அச்சுவாகனம் ஏற்றி நம் கைகளில் தந்திருக்கிறார்கள். ஆம், இன்று நாம் அச்சு புத்தகங்களாக பார்க்கக்கூடியவை அனைத்தும் 19ஆம் நூற்றாண்டில் பதிப்பு ஆளுமைகள் பலரது உழைப்பால் விளைந்தவையே. அந்த வகையில் இன்று நாம் உ.வே. சாமிநாதையர் அவர்கள் பத்துப்பாட்டு என்னும் நூலை பதிப்பிப்பதற்காக சுவடி தேடி அலைந்த சுவாரஸ்யமான நிகழ்ச்சி ஒன்றை பார்க்கலாம். 1880இல் கும்பகோணம் கல்லூரியில் தம்முடைய 25வது வயதில் உ.வே.சா அவர்கள் பணியில் சேர்கிறார். 1887இல் சீவக சிந்தாமணியை அவர் அச்சுவாகனம் ஏற்றி நம் கைகளில் அளிக்கிறார். இந்த சமயத்தில்தான் அந்த சீவக சிந்தாமணி நூலுள் வரக்கூடிய மேற்கோள் பாடல்களின் வழியாக பத்துப்பாட்டு என்னும் நூலை அவர் அறிகிறார். அப்படி ஒரு நூல் இருப்பதே அப்பொழுதுதான் அவருக்கு தெரிய வருகிறது. பத்துப்பாட்டு என்று சொல்லும் பொழுது திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைகொடுகடாம் என்று சொல்லக்கூடிய 10 நூல்கள் சேர்ந்த ஒரே தொகுப்பை பத்துப்பாட்டு என்று நாம் சொல்லுவோம். இந்த சுவடியை பெறுவதற்காகத்தான் உ.வே.சா அவர்கள் பெரிதும் முயன்று கஷ்டப்பட்டு பல்வேறு இடங்களில் அலைந்து திரிந்து அவற்றை நமக்கு பெற்றுத் தந்திருக்கிறார். கும்பகோணம் கல்லூரியில் அவர் பணியாற்றி கொண்டிருந்த போது ஆவணி அவிட்டம் சேர்ந்து ஒரு வாரத்திற்கு கல்லூரிக்கு விடுமுறை கிடைக்கிறது. அவர் திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கக்கூடிய பரம்பரை வித்வான்களாக வசிக்கக்கூடியவர்களிடம் சென்று சுத்தமான பிரதிகள் ஏதேனும் கிடைக்குமா என்பதற்காக அல்லல் படுகிறார். திருநெல்வேலிக்கும் ஆழ்வார் திருநகரிக்கும் ஊர் ஊராக சென்று சுவடிகளை சேகரித்து வருவதற்காக திட்டமிடுகிறார். அவ்வாறு செல்ல இருக்கக்கூடியதை தன்னுடைய தந்தையாரிடம் அவர் தெரிவிக்கும் பொழுது, சிரவணத்திற்கு இங்கு இருக்காமல் வெளியூருக்கு போக வேண்டாம் என்று தந்தையார் அவரை தடுக்கிறார். அப்படி தடுத்த போதும் கூட அவருடைய எண்ணத்திற்கு மாறாக நடக்க முடியாத உ.வே.சா இரண்டு பக்கமும் அல்லாடுகிறார். ஒரு பக்கம் தந்தையினுடைய சொல்லை கேட்க வேண்டும், மற்றொரு புறம் பத்துப்பாட்டை தேட வேண்டும். சிரவணத்தை காட்டிலும் பத்துப்பாட்டு தனக்கு பெரியதாக இருக்கிறது என்று சொல்லி அதற்கான சமாதானத்தையும் தந்தையாரிடம் அளித்து அவருடைய தந்தையாரின் அரைமனதோடு கூடிய சம்மதத்தையும் பெற்றுக்கொண்டு ஒரு நாள் இரவு 8 மணி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு ஒற்றை மாட்டு வண்டியை அமர்த்தி கொண்டு அவர் செல்லுகிறார். கூடி ஒரு தகரப்பெட்டி வண்டி வானாதுரை நோக்கி செல்கிறது. ஏதோ ஒரு காரணத்தினால் மாட்டு வண்டி ஒன்றன் மீது மோதி குப்புற தலை சாய்கிறது. குடை சாய்ந்துவிட்ட அந்த வண்டியிலிருந்து உ.வே.சா கீழே விழுகிறார். இந்த நிலையிலும் கூட அவருக்கு ஊக்க குறைபாடு உண்டாகவில்லை. உ.வே.சாவே இது குறித்து எழுதுகிறார்.
எனக்கு இவ்வாறு குடை சாய்ந்துவிட்ட நிலையிலும் கூட ஊக்கக்குறைவு உண்டாகவில்லை. என் மனம் முழுவதும் திருநெல்வேலியில் இருந்தது. ஏதாவது ககனக்குளிகையை ஒரு மகான் கொடுத்து இதை மிகவும் அவசரமான சமயத்தில் உபயோகி என்று சொல்லியிருந்தால் கூட அந்த சமயத்தில் அதை நான் உபயோகித்திருப்பேன். என் மன வேகத்திற்கு நேர்மாறாக வண்டியின் வேகம் இருந்ததோடு இடையே கீழேயும் என்னை வீழ்த்திவிட்டதே என்று அவர் எழுதியிருப்பார். இவ்வாறு சுவடி தேடுவதற்கான முயற்சிகளில் அவர் இருந்தாரே அன்றி தனக்கு நேர்ந்த துன்பங்களை பற்றி அவர் ஒரு சிறிதும் கவலைப்படவில்லை. ஒருவேளை திரும்பி வீட்டுக்கு சென்று விடலாமா என்று அவர் எண்ணிய போது கூட இந்த சகுனத்தடையை சொல்லியே பிரயாணத்தை தன்னுடைய தந்தையார் தடுத்து விடுவாரோ என்பதனால் அவர் வீட்டிற்கும் செல்லவில்லை. ஒரு வழியாக ரயில்வே ஸ்டேஷனை நோக்கி பெட்டியை தூக்கி கொண்டு அவர் நடந்தே போகிறார். அவர் உத்தேசித்து வந்த புகை வண்டியும் அங்கேயே இருந்தது. அதில் ஏறிக்கொண்டு அவர் தன்னுடைய சுவடி தேடும் படலத்தை ஆரம்பிக்கிறார். இப்பொழுது மீண்டும் ஒரு சோதனை அவருக்கு காத்திருக்கிறது. தஞ்சாவூருக்கு அடுத்து வண்டி போய்கொண்டே இருக்கிறது. நடுவழியில் ஒரு காட்டில் வண்டி திடீரென நிற்கிறது. ரயில்வே அதிகாரிகள் பலர் அங்கு வந்து அரைகுறை தூக்கத்தில் இருந்த உவேசாவை தட்டி எழுப்புகிறார்கள். அவர்கள் அவரை அதட்டி கீழே இறங்கி வேறு பெட்டிக்கு செல்லும்படி சொல்கிறார்கள். என்ன காரணம் என்று கேட்டபொழுது, வண்டியின் முன்னும் பின்னும் இருந்த இரண்டு பெட்டிகளில் தீப்பிடித்து விட்டது, எனவே நீங்கள் வேறு இடத்திற்கு மாறி செல்லுங்கள் என்று அவரை சொல்கிறார்கள். இடையூறுகள் முன்பே ஒரு பக்கம், மீண்டும் ஒரு இடையூறா என்று மனத்திலே அவருக்கு சஞ்சலம் உண்டாயிற்று. என்றாலும் கூட சுவடி தேடக்கூடிய அந்த ஆர்வத்தினால் அந்த சஞ்சலம் தன்னை விட்டு நீங்கியதாக உவேசா அவர்களே சொல்லியிருக்கிறார். மறுநாள் காலையில் அவர் திருநெல்வேலியை அடைகிறார். அங்கு அவருக்கு உதவி செய்வதாக கனகசபை முதலியார் என்று சொல்லக்கூடிய சப்ஜட்ஜ் ஒருவர் வாக்கு கொடுத்திருந்தார். ஆனால் அவர் உவேசாவிற்கு சுவடி தேடி கொடுப்பதில் அந்த நேரத்திலே உதவுவதற்கு முன்வரவில்லை. வேறு ஒருவருக்கு வாக்கு தந்திருப்பதாகவும் சுவடியை அவருக்கு தர இருப்பதாகவும் அவர் அந்த நேரத்திலே உவேசாவிடம் தெரிவித்தார். எனினும் உவேசா உள்ளம் குன்றவில்லை. திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய கைலாசபுரத்தில் கிருஷ்ணசாமி ஐயர் என்பவருடைய வீட்டிற்கு செல்கிறார். அவர் ஒரு வக்கீல். அவர் ஆழ்வார் திருநகரில் இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பர் சுப்பராய முதலியார் என்பவருக்கு ஒரு பரிந்துரை கடிதம் கொடுக்கிறார். அவர் ஸ்ரீவைகுண்டத்தில் இருப்பதாகவும் ஏதேனும் வண்டி ஏற்பாடு செய்து கொண்டு அங்கிருக்கக்கூடிய புலவர்களுடைய வீட்டில் சுவடியை தேடுவதற்கு ஏற்பாடு செய்யும்படியாக அவர் சொல்லி அனுப்பியிருந்தார். இவர்களோடு திருவாவடுதுறை மடத்து அதிபராக இருந்த அம்பலவான தேசிகர் அவர்களும் அவருக்கு உரியராக இருந்த காரியஸ்தர்களும் உவேசாவை கவனித்துக் கொள்ளும்படி முன்பே மடத்திலிருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. உவேசா முதலில் லக்ஷ்மண கவிராயர் என்கிறவருடைய வீட்டிற்கு போகிறார். அவர் மிக சிறந்த வித்வான். தீராத வினை தீர்த்த திருமேனி கவிராயர் என்பவருடைய பரம்பரையின் வழி வந்தவர். அவருடைய வீட்டில் ஆயிரக்கணக்கான சுவடிகள் இருந்தனவாம். பல பழைய நூல்களும் இலக்கணங்களும் பிரபந்தங்களும் புராணங்களும் அவருடைய வீட்டில் மலிந்து கிடந்தன. எல்லாவற்றையும் பிரித்து பிரித்து உவேசா சலித்து போனார். அவர் தேடி வந்த பத்துப்பாட்டு மட்டும் அவருக்கு கிடைக்கவே இல்லை.
3000த்திற்கும் மேற்பட்ட சுவடிகளை எல்லாம் சல்லடையாக தேடி பார்த்தபோது கூட புத்தக விவரப்பட்டியலில் பத்துப்பாட்டு என்று சொல்லக்கூடிய நூல் விவரம் மட்டும் இருந்தது. அது ஒருவாறு அவருக்கு திருப்தியை தந்ததாம். தாம் தேடி வந்த சமயத்தில் இருந்த சஞ்சலங்களெல்லாம் இந்த ஜாப்தாவில் பார்த்தபோது தனக்கு அனுகூலமான ஒரு செய்தியை கிடைத்ததே இறைவனுடைய திருவருள் என்று அவர் நம்பினார். அது அவருக்கு மேலும் நம்பிக்கையை தந்தது. அந்த சுவடி குவியலில் எப்படியேனும் பத்துப்பாட்டு இருக்குமென்றே அவர் நம்பினார். 3 நாட்கள் ஆழ்வார் திருநகரியில் சிவராமையர் என்பவருடைய வீட்டிலே தங்கியிருந்து அடிக்கடி லட்சுமண கவிராயருடைய வீட்டிற்கு செல்வதும் இடையிடையே சுவடிகளை தேடுவதுமாக 3-4 நாட்கள் தன்னுடைய காலத்தை கழித்தார். அங்கிருந்து அமிர்த கவிராயர் முதலிய வேறு கவிராயர்களுடைய வீட்டிலும் பத்துப்பாட்டு சுவடி ஏதேனும் அகப்படுமா என்றும் தேடி அலைந்தார். எல்லாவற்றுக்கும் சேர்ந்து சுவடி கிடைக்காத போது உடனடியாக லட்சுமண கவிராயரை நோக்கி, இனி சுவடி கிடைக்குமா, நான் வந்த காரியம் பலிக்குமா என்றெல்லாம் உவேசா கேட்கிறார். அப்பொழுதுதான் லட்சுமண கவிராயர் சொல்கிறார், எங்கள் வீட்டில் அளவற்ற ஏடுகள் இருந்தன. எங்கள் முன்னோர்களில் ஒரு தலைமுறையினரில் 3 சகோதரர்கள் இருந்தார்கள். அவர்களில் ஒருவர் இறந்துவிட்டனர். அவருடைய மனைவியாரின் பிறந்தகம் தச்சநல்லூர். தம் புருஷர் இறந்தவுடன் அவர்கள் தச்சநல்லூர் சென்று விட்டார்கள். போகும்போது இங்கிருந்த சுவடிகளையெல்லாம் பாகம் பண்ணி 1/3 பகுதியை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்களாம் என்று அவரிடத்திலே சொல்லிக் கொண்டிருந்தார். இதை கேட்டதும் உவேசாவிற்கு அவர்கள் கொண்டு போன சுவடியில் பத்துப்பாட்டு சுவடி நிச்சயமாக இருக்கும், எப்படியாவது எனக்கு அதை பெற்றுத்தர வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே அவர் வேறொரு விஷயத்தை சொன்னார். சுவாமி, நான் ஒரு விஷயத்தை தங்களிடம் சொல்ல மறந்துவிட்டேன். இந்த ஊரில் என்னுடைய மாமனார் இருக்கிறார். தேவர்பிரான் பிள்ளை என்பது அவருடைய பெயர். ஆனால் அவருக்கும் எனக்கும் இப்பொழுது ஒட்டு உறவு இல்லை. சிறிது மனசஞ்சலம். என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வேலைக்காரன் ஒருவன் சில சுவடிகளை அவரிடத்தில் கொண்டு போய் கொடுத்து விட்டான். ஒருவேளை அதில் இருக்கிறதா என்று வேணால் நான் பார்க்கிறேன் என்று அவர் வாக்குறுதி கொடுக்கிறார். இந்த இடத்திலே உவேசா குறுக்கிட்டு பேசுகிறார். தாங்கள் தயை கூர்ந்து தமிழுக்காக இந்த மனஸ்தாபத்தை மறந்து அவர்கள் வீட்டிற்கு சென்று இந்த சுவடி இருந்தால் வாங்கித் தர வேண்டும் என்று கேட்கிறார். உடனே கவிராயர் அங்கனமே செய்வதாக ஒப்புக்கொள்கிறார். மனம் சோர்ந்து தன்னுடைய நண்பருடைய வீட்டில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய உவேசா உணவை முடித்துவிட்டு ஒரு நாள் இரவில் திண்ணையில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அங்கு சில வைஷ்ணவ பெரியார்கள் திவ்ய பிரபந்தத்தில் உள்ள சில பாசுரங்களுக்கு உபன்யாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இயல்பாகவே உபன்யாசத்தில் விருப்பம் இருக்கக்கூடிய உவே சாமிநாதையர் அந்த நேரத்தில் பத்துப்பாட்டு கிடைக்காதனால் மன சஞ்சலத்தோடே உட்கார்ந்து கொண்டிருந்தார். ஏதோ நம்முடைய போதாத காலம் இப்படியாக நடந்து போய்கொண்டே இருக்கிறதே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் பொழுதே திருவீதியில் பெருமாளும் சடகோபாழ்வாரும் ஊர்வலம் வருகிறார்கள். அன்றைய விசேஷ தினம் பௌர்ணமி காலம். உவேசா அவர்கள் எழுந்து தரிசனம் செய்து கொண்டு வணங்குகிறார். பட்டர்கள் சந்தனம், புஷ்பமாலை போன்றவற்றை உவேசாவிற்கு அளிக்கிறார்கள். அவற்றிலெல்லாம் கூட அவருடைய மனம் ஒன்றவில்லை. அவர் சுவாமியை தரிசித்து இவ்வாறு சொல்கிறார். சுவாமி, வேதம் தமிழ் செய்தவர் என்று தேவரீரை பாராட்டுகிறார்கள்.
தேவரீருடைய ஊருக்கு தமிழ் நூல் ஒன்றை தேடிக்கொண்டு வந்திருக்கிறேன். தமிழுக்கு பெருமையருளும் தேவரீருக்கு நான் பட்ட சிரமம் தெரியாததன்றே. நான் தேடி வந்தது கிடைக்கும்படி கருணை செய்யாமல் இருப்பது நியாயமா என்று சொல்லி பிரார்த்திக்கிறார். உள்ளம் அயர்ந்து போய் இனிமேல் செய்வதற்கு ஒன்றுமில்லை என்ற முடிவிற்கு வந்தவனும் இவ்வாறாக தான் பிரார்த்தனை செய்ததாக உ.வே.சா தன்னுடைய நூலில் எழுதுகிறார். பெருமாளும் ஆழ்வார்களும் அவ்விடத்தை கடந்து அப்பால் கொஞ்ச தூரம் சென்றார்களோ இல்லையோ, உட்கார்ந்திருக்கக்கூடிய இடத்தை நோக்கி லட்சுமண கவிராயர் தன்னுடைய மேலாடையை நீக்கியவாறே வந்து கொண்டிருந்தார். ஏதோ பிரசாதம் கொண்டு வருகிறார் போலும் என்று உ.வே.சா சற்று அசட்டையாக இருக்கிறார். உடனே அவரை நோக்கி வந்திருக்கக்கூடிய லட்சுமண கவிராயர் தன்னுடைய மேலாடையில் மறைத்து வைத்திருந்த ஒரு சுவடிக்கட்டை எடுத்து அவரிடத்தில் நீட்டுகிறார். வந்தவர் சொன்னார், இந்த புஸ்தகத்தை பாருங்கள், இது ஒன்றுதான் என்னுடைய மாமனாரிடம் இருந்தது, பார்த்துவிட்டு திருப்பி அனுப்பிவிடுவதாக சொல்லி வாங்கி வந்தேன் என்று தன்னுடைய வஸ்திரத்தில் மூடி வைத்திருந்த அந்த சுவடியை அவரிடத்தில் கொடுக்கிறார். அவர் கொடுப்பதற்கு முன்பாகவே சடார் என அந்த கயிற்றை அவிழ்த்து நிலாவினுடைய ஒளியிலே அந்த கட்டை பிரித்து பார்க்கிறார் உ.வே.சா. முல்லைப்பாட்டு என்ற பெயர் அந்த நில ஒளியில் தகதகத்தது. அவருடைய கண்ணில் பட்டதோ இல்லையோ, முல்லையினால் அவருடைய உள்ளம் மலர்ந்தது. அந்த நேரத்தில் அவருக்கு உண்டான சந்தோஷத்திற்கு எல்லையே இல்லை. மிக விரைவாக சுவடியை முதலிலிருந்து இறுதி வரை திருப்பி திருப்பி பார்க்கிறார். ஆம், திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, அதன்பின் சிறுபாணாற்றுப்படை, அதன் பிறகு நெடுநல்வாடை, இப்படியாக ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடைய பத்துப்பாட்டினுடைய சுவடிகள் அனைத்தும் அவருடைய கண்ணில் பட்டன. ஒவ்வொரு ஏட்டையும் புரட்டி புரட்டி பார்த்து அவர் தன்னையே மறந்தார். சந்தோஷம் மிகுதியினால் அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தைகளை அங்கிருப்பவர்கள் கேட்டிருந்தார்களே ஆனால் இவருக்கு பைத்தியம் பிடித்து விட்டதோ என்று கூட நினைத்திருப்பார்கள் போலும். அப்படியாகவே புரட்டி புரட்டி பார்த்து அவர் தன்னுடைய மன உணர்ச்சியினுடைய வேகத்தை எடுத்து எடுத்து சொல்லியிருந்தார். ஆழ்வாரை பிரார்த்தித்தது வீண் போகவில்லை, அவர் கண்கண்ட தெய்வம் என்பதில் ஐயமில்லை என்று அருகில் இருந்தவர்களிடம் சொல்லிக்கொண்டே இருந்தார். அன்று இரவு முழுவதும் சந்தோஷ மிகுதியினால் அவருக்கு தூக்கமே வரவில்லை. மறுநாள் காலையில் திருக்கோயிலுக்கு சென்று பெருமாளையும் ஆழ்வாரையும் தரிசித்து அர்ச்சனை செய்து, இப்படியே நான் நினைத்த காரியங்களுக்கெல்லாம் அனுகூலம் செய்தருள வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து தன்னுடைய தமிழ் பணிக்கு தாங்கள் திருவருள் புரிய வேண்டும் என்று இறைவனிடம் மன்றாடி வேண்டிக் கொண்டு அந்த ஊரை விட்டு புறப்பட்டுச் சென்றார். இவ்வாறாகத்தான் உ.வே. சாமிநாதையர் அவர்கள் ஒவ்வொரு சுவடியை தேடி தேடி அலைந்து அலைந்து உணவிற்கு பதிலாக புளியங்கொழுந்தை இருந்தாலும் கூட சாப்பிட்டு விட்டு நீர் அருந்தி மட்டுமே வாழ்ந்து கொண்டு போகக்கூடாத இடத்திற்கெல்லாம் சென்று கால்நடையாகவே பயணித்து அவர்களுடைய அபசார வார்த்தைகளை எல்லாம் பொறுத்து கொண்டு எந்த விதத்திலும் சகுன தடைகளுக்கோ மற்றவர்களுக்கோ எதற்குமே இடம் கொடுக்காமல் தமிழ் தொண்டு ஒன்றே தன்னுடைய தலையாய தொண்டு என்று சொல்லி தேடி தேடி ஓலைகளை நமக்காக அச்சுவாகனம் ஏற்றி இன்று இருக்கக்கூடிய நூல்களையெல்லாம் தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவரின் பெருமையை இந்த நாளில் நாம் நினைவு கூர்வதை தவிர அவருக்கு வேறு என்ன கைமாறு செய்ய முடியும்?
உ.வே.சாவின் சுவடி சேகரிப்பு அனுபவங்கள். உ.வே. சாமிநாதையர் பிறந்தநாள் உரை கேட்டீர்கள். வழங்கினார் முனைவர் ப. சரவணன் அவர்கள்.